நம்ம வந்து மருந்தடிக்காமல் கீரை வந்து நம்ம விளைய வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மருந்தடிக்காமல் விளைய வைக்கிறதுனா பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். இது வந்து சிவப்பு கீரையில் அந்த அளவுக்கு வரல. இது வெள்ளைக்கீரையில் வந்து தலையிலுக்கு அடியில் வந்து அது வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக அது ஒரு முட்டையிட்ட மாதிரி. இது புளிச்ச கீரை. புளிச்ச கீரையில வந்து நிறைய மாவு பூச்சி வந்துருச்சு. சரின்ட்டு அந்த மாவு பூச்சி வந்திருக்கிற செடிகள், இந்த நோவு விழுந்த செடிகளை மட்டும் தனியாக பிரித்து பிடுங்கி எடுத்துட்டேன். எடுத்துட்டு சிவப்பு கீரை வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே இருந்தது. அதை வந்து நான் வீட்டுக்கு சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த கீரையெல்லாம் இப்படி இது வேஸ்ட்டாக போச்சு, எடுத்து போட்டு இதுலேயும் பாருங்கள், ஒரு ரெண்டு ஒரு கீரையில் வந்து நிறையா பூச்சி தாக்குதல் இருக்குது. அந்த தலையில் அந்த செடிகளை பார்த்து நம்ம அந்த கீரைகளை பார்த்து எடுத்து போட்டுறான்னு நான் ஓரளவுக்கு பறிச்சுட்டு வந்தேன். அந்த தோ பாத்திக்குள்ளேயே நிறைய செடி நோவாக இருந்தது, அது பிடுங்கி எறிஞ்சிட்டேன். பாருங்கள், இதிலும் மாவுப்பூச்சி இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம பார்த்து தூக்கி போட்டு இன்னும் வேறு ஏதாவது கீரையில் எப்படியாவது இருக்குதான்னு அதை நம்ம பார்க்கணும். பாருங்கள், இந்த கீரையெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இயற்கையாக நம்ம விளைய வச்சு நம்ம சாப்பிடையில அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். இப்போ இது ரெண்டு ஒன்றில் வந்து பார்த்து தான் நம்ம வந்து இதை வந்து சமைக்கணும். பாருங்கள், இதுலேயும் வந்து ஒவ்வொரு தலையில் வந்து மாவு பூச்சி இருக்குது. மாவு பூச்சிக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஆனால் நம்ம மருந்து அடிக்காமல் சாப்பிடணும் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும்.